Hi hello friends, welcome to my channel M K J P Homes. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோட டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I U I எல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து எப்போ pregnancy test எடுக்கணும் அப்படின்னு பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் ஒருத்தங்களும் I U I பண்ணியிருந்தாங்க. ஸோ அவங்க வந்து எப்போ அவங்களோட pregnancy test எடுத்தாங்க, எப்போ அவங்களுக்கு வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. அதே மாதிரி நானும் வந்து என்னோட மேரேஜ் ஆகி ஒரு ஒன் இயர் ஆஃப்டர் வந்து I U I பண்ணியிருந்தேன். ஸோ எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆச்சா இல்லையா, எனக்கு வந்து என்ன ரிசல்ட் வந்துச்சு, இதெல்லாம் நம்ம வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாங்க. நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம M K J P Homes இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே நார்மல் ப்ரெக்னென்சிலையும் சரி, I U I பண்ணியிருந்தாலும் சரி, நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டாக பார்க்க வேண்டிய மெயினான ஒரு சிம்டம்ஸ் என்ன அப்படின்னா மிஸ்டு பீரியட்ஸ் தான். ஸோ நம்மளுக்கு வந்து பீரியட்ஸ் மிஸ் ஆன அப்புறம் நம்ம வந்து pregnancy test எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அக்யூரேட்டான ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து நார்மலான ஒரு விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொதுவான ஒரு விஷயம். ஸோ வந்து ஐயுஐயோட ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்மளை வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்து இப்போ நார்மல் பீரியட்ஸ் அப்படின்னா ஏதாவது ஒரு மந்த்லையாவது நம்மளுக்கு வந்து ப்ரெக்னன்சி கிளிக் ஆகும். சப்போஸ் உங்களுக்கு நார்மல் பீரியட்ஸாக இருந்து உங்கள் ஹஸ்பண்டுக்கு மேபி ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரியெல்லாம் ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகிறது வந்து டிலே ஆகும். ஸோ ஒரு சில பேருக்கு வந்து டோனர் மூலமாகட்டும் I U I பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்பவே டவுட்டாக இருக்கும், நம்ம வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆகுமா, இந்த மாதிரி டவுட்ஃபுல்லாகவே அவங்க வந்து ஒவ்வொரு நாளையும் வந்து கடந்து வந்துட்டுருப்பாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்டோட ஸ்பேம் எடுத்து I U I பண்ணியிருந்தாலும் சரி, சப்போஸ் வந்து வேறு டோனர் மூலமாக நீங்கள் I U I பண்ணியிருந்தாலும் சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு கான்ஃபிடென்ட்டாக வந்து நம்புங்க. உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு வந்து இந்த டாக்டர்ஸ் பேசுகிறது, அவங்க வந்து நம்மளுக்கு வந்து தரக்கூடிய மோட்டிவேஷனல் ஸ்பீச் இந்த மாதிரி உள்ளதை வச்சு நம்மளுக்கு வந்து ஓரளவு வந்து தெம்பாயிருவோம். ஸோ ஒரு சில இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து சம்டைம்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் பிடிக்காம, அந்த டாக்டரோட பிஹேவியர் அந்த மாதிரி பிடிக்காம கூட நம்மளுக்கு வந்து அந்த ஒரு என்ன ஒரு கான்ஃபிடென்ட் வந்து வராது. ஒரு சில பேருக்கு வந்து இந்த கான்ஃபிடென்ட் வந்து கன்ஃபார்மாக இருக்கும், நம்மளுக்கு இந்த மந்த் ப்ரெக்னன்சி கிளிக் ஆகிரும். ஸோ வந்து நீங்கள் எதையுமே வந்து டவுட்ஃபுல்லாக பார்க்காதீங்க. டவுட்ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாலே நம்ம மனசும் ஆட்டோமேட்டிக்காக குழப்பமாகி அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக வந்து ஃபார்ம் ஆகும். இதெல்லாம் வந்து நான் வந்து ஃபீல் பண்ணனால சொல்கிறேன். ஸோ அந்த ஸ்ட்ரெஸ்ஸே நம்மளுக்கு வந்து அந்த பேபி வந்து ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த ஹார்மோனெல்லாம் வந்து இம்பேலன்சிங் பண்ணும். ஸோ இந்த ஸ்ட்ரெஸ்ஸு தான் மெயினான காரணம் நம்மளுக்கு வந்து ஹார்மோனல் இம்பேலன்சிங் ஆகிறதுக்கு. ஸோ அதுக்கெல்லாம் சேர்த்து தான் டேப்லெட் கொடுப்பாங்க. அதையும் மீறி நம்ம போட்டு கன்ஃபியூஸ் பண்ணி ஸோ இதனாலேயே நம்மளுக்கு வந்து இந்த ப்ரெக்னன்சி வந்து மிஸ் ஆகலாம். ஸோ அதனால யாருமே ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க. நீங்கள் வந்து நம்மளுக்கு வந்து ப்ரெக்னன்சி கிளிக் ஆகும், கிளிக் ஆகணும், கிளிக் ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு கான்ஃபிடென்ட்டாக இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆகும். ஸோ வந்து நம்ம ப்ரெக்ன சப்ஸ்கிரைபர் சிஸ்டர் வந்து I U I பண்ணி எத்தனாவது நாளையில் அவங்களோட pregnancy test எடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து இப்போ நவம்பரில் வந்து அவங்களுக்கு வந்து லாஸ்ட்டாக அவங்களுக்கு பீ பீரியட்ஸ் வந்து அதுக்கு முந்தின மந்த் வந்து வந்திருக்கு, அக்டோபர் லாஸ்ட்டில் வந்து வந்திருக்கு. ஸோ அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஒரு முடிஞ்சு ஒரு ஒன் வீக் அப்புறமா அவங்களுக்கு வந்து ஃபாலிகுலர் ஸ்டடியெல்லாம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ப்ரொசீஜர் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஃபாலிகுலர் ஸ்டடியில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுக்கு வந்து கருமுட்டை வந்து வந்திருக்கா, எந்த சைடு வந்து எந்த ஓவரியில் வந்து வந்திருக்கு, அது வந்து எவ்வளோ எம்எம் வளர்ந்துருக்கு, எப்படி எந்த க்ரோத்னஸ் எப்படி இருக்குது, இதெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஒன் டே விட்டு விட்டோ இல்லை அப்படி வந்து நம்மளை வந்து செக் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி செக் பண்ணி பண்ணி நம்மளுக்கு வந்து நோட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதை வந்து நம்ம டாக்டர்கிட்ட காட்டும் போது அவங்க அவங்களோட என்ன சொல்கிறது, அதில் என்னென்ன சொல்லி தரணுமோ அதை வந்து நம்மளுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ இந்த ப்ரொசீஜர் தான் அந்த ஃபாலிகுலர் ஸ்டடியில் வந்து நடக்கும். ஸோ வந்து உங்களுக்கு இத்தனாவது நாளையில் இத்தனை கருமுட்டை வந்திருக்கு, இந்த சைடு வந்திருக்கு, அது இவ்வளோ எம்எம் இருக்குது, அது வந்து கரெக்டான அளவு வந்துருச்சு, அது வந்து ரெப்சர் ஆயிடுச்சு, இந்த டீட்டெயிலாம் வந்து இந்த ஃபாலிகுலர் ஸ்டடியில் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லி தருவாங்க. ஸோ வந்து இந்த கருமுட்டை வந்து கரெக்டாக வந்து நம்மளுக்கு வந்து வளர்ந்து ரெப்சர் ஆகிடுச்சு அப்படின்னா நெக்ஸ்ட் ப்ரொசீஜர் நம்மளுக்கு வந்து I U I பண்ணுவாங்க. ஒரு சில பேருக்கு ஒரு I U I பண்ணுவாங்க, ஒரு சில பேருக்கு ரெண்டு மூணு இந்த மாதிரி கூட பண்ணுவாங்க. அது வந்து நம்ம போகிற ஹாஸ்பிட்டலும் அந்த டாக்டர்ஸோட கான்ஃபிடென்ஸையும் பொறுத்தது. ஒரு சில டாக்டர் வந்து சரியாக வந்து கேர் பண்ணுறது இல்லை. ஸோ வந்து அவங்க வந்து எத்தனாவது டேஸில் வந்து செக் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு அந்த I U I பண்ணி ஒரு ஒன் வீக்கு அப்புறமா மொத்தமாக சேர்த்து ஒரு பத்தொம்போது நாள் ஆயிருந்துச்சு. பத்தொம்போது அவங்களுக்கு I U I பண்ணியிருக்காங்க. பத்து நைன்டீன்த் டேயில் ஒரு ஐயுஐயும் செவன்டீன்த் டேயில் ஒரு ஐ அப்படி ரெண்டு I U I வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க அந்த I U I பண்ணி ஒரு ஒன் வீக் ஆஃப்டர் வந்து செக் பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க வந்து பீரியட்ஸ் மிஸ் ஆகி ஒரு டூ டே மிஸ் ஆகுறதுக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடியே வந்து அவங்களோட pregnancy test அவங்களுக்கு வந்து ஆர்வம் தாங்க முடியாமல் எடுத்துட்டாங்களாம். ஸோ வந்து அதனால வந்து அவங்களுக்கு வந்து ஆனால் வந்து ஃபெயிண்ட் லைன் ஃபஸ்ட்டு டெஸ்ட் பண்ணும்போது ஃபெயிண்ட் லைன் மாதிரி இருந்தது. அப்படி கொஞ்சம் நே டைம் ஆக ஆக அது வந்து டார்க் ஆகி அவங்களுக்கு வந்து டபுள் லைனும் டார்க் ஆயிருச்சு. ஸோ வந்து அவங்களோட ப்ரெக்னென்சி வந்து கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. இருந்தாலுமே அந்த டைமில் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய ஹார்மோனல் டேப்லெட்ஸ் எல்லாம் தருவாங்க. அதே மாதிரி ஹெச்சிஜி அந்த இன்ஜெக்ஷனும் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால அவங்க வந்து ஸோ அந்த ஹார்மோனல் இம்பேலன்சிங்னால நம்மளுக்கு ஒரு வேளை இந்த கிட்டில் வந்து பாசிட்டிவ் காட்டுதோ அப்படின்னு நினச்சிட்டு அவங்க மறுபடியும் வெயிட் பண்ணி அவங்க வந்து பீரியட்ஸ் மிஸ் ஆகி ஒரு டூ டேஸ் கழிச்சு மறுபடியும் செக் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் டேவும் செக் பண்ணியிருக்காங்க. மூணு நாள்லையுமே அவங்களுக்கு வந்து பாசிட்டிவ் லைன் தான் வந்திருக்கு. ஸோ மறுபடியும் டாக்டர்கிட்ட போயிட்டு இப்போ அவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க. ஸோ இது வந்து அவங்களோட ஸ்டோரி. அவங்களுக்கு வந்து ப்ரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் ஆயிருச்சு. ஸோ அவங்களும் அதை வந்து கான்ஃபிடென்ட்டாக நம்பினேன்னு சொன்னாங்க. ஸோ அவங்களுக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆச்சு. நான் போன ஹாஸ்பிட்டல் என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ரொம்பவே வஸ்ட்டு. ஸோ வந்து அதை வந்து நம்ம ஷேர் பண்ணோம் அப்படின்னா வேஸ்ட்டு தான். ஏன்னா நான் போன ஹாஸ்பிட்டலில் வந்து ஃபுல்லாகவே மணி மைண்டட் தான். அவங்க வந்து நாங் நம்ம வந்து கொஞ்சம் ப்ரெஷர் படுத்தணுன்னாலும் கூட அவங்க வந்து சரியாக நம்மளை வந்து கேர் பண்ணிக்கிறது இல்லை. சரியான ஒரு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியும் கிடையாது. கரெக்டான ஒரு இன்ஃபர்மேஷனும் தரமாட்டாங்க. ஸோ வந்து மற்ற ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கும்போது தான் அந்த ப்ரொசீஜர்லாம் என்ன, எப்படி கரெக்டாக நம்மளுக்கு வந்து I U I தேவையா இல்லையா அதை கூட வந்து டீட்டெயிலாக அவங்க சொல்லி தராமல் I U I பண்ணுறேன்னு சொல்லி பண்ணி அதுவும் எங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகாமலே போயிடுச்சு. அந்த டேப்லெட் எல்லாமே கொடுத்து எல்லாம் மணி வேஸ்ட் பண்ணி வாங்கினது மட்டும்தான் மிச்சம். நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஆனது மட்டும்தான் மிச்சம். அதையும் மீறி எனக்கு வந்து பயம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்துச்சு. ஆனால் வந்து நம்மளுக்கும் தோணும் இது வந்து நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆகும் கன்ஃபார்ம் ஆகும். ஆனால் எனக்கு வந்து அப்படி தோணலை. ஸோ வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் அட்மாஸ்பியரோ என்னவோ எனக்கு வந்து சரியாக செட் ஆகலை. ஸோ அதனால வந்து எனக்கு வந்து அந்த I U I pregnancy வந்து கன்ஃபார்ம் ஆகலை. அப்புறம் ஒரு த்ரீ இயர்ஸ் ஆஃப்டர் வந்து நான் நார்மலாகவே ப்ரெக்னன்சி வந்து எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. இது வந்து என்னோட worst I U I pregnancy story. So வந்து இதை வந்து நீங்கள் வந்து மைண்டில் எடுத்துக்காதீங்க. சப்போஸ் நீங்கள் I U I பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நான் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு என்னோட ஸ்டோரி சொல்லுது. ஸோ நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருங்க. I U I பண்ணி உங்கள் ஹஸ்பண்டோட ஸ்பேம் எடுத்து பண்ணாலும் டோனர் ஸ்பேமோ என்னவோ எனிதிங் நீங்கள் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருங்க, அவ்வளோதான் வந்து நம்மளால் சொல்ல முடியும். ஸோ வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ப்ரெக்னென்சி வந்து positive result வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வந்து நீங்கள் வந்து மைண்டை வந்து ஸ்ட்ரெஸ் ஆகாமல் வச்சுக்கோங்க, மைண்டை ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. ஸோ வந்து உங்களோட ப்ரெக்னென்சியும் கன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அதுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோட டாபிக் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோட டாபிக் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். MKJP Homes subscribe பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு சப்போர்ட்டும் நம்ம சேனல் வந்து க்ரோத் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை மாதிரி பயனுள்ள தகவல்களை இன்னும் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம MKJP Homes subscribe பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.